இந்த kanewilliamson New Zealand டீமோட எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர். kanewilliamson இந்த ஸ்பின்னர்லாம் பால் போடுறாங்களா, அந்த பால்லாம் கணிச்சு 6 4ன்னு பயங்கரமா அடிப்பாரு. போன மேட்ச் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஆப்போசிட்ல நியூசிலாந்து செமிஃபைனல் விளையாண்டாங்க. அந்த மேட்ச்ல kanewilliamson 100 ரனுக்கு மேல அடிச்சிருந்தாரு. கேன் வில்லியம்சனை இந்த டைம் இந்தியாவுக்கு ஆப்போசிட்ல விளையாட விட்டோம்னா கண்டிப்பா இன்னைக்கு கப்பு ஜெயிக்க முடியாது அப்படின்னு இந்தியா பிளான் பண்ணி 11வது ஓவர் நம்ம குல்தீப் யாதவ் கிட்ட கொடுக்குறாங்க. குல்தீப் யாதவும் பால் போடுறாரு. kanewilliamson அடிக்கிறாரு. அந்த கேட்ச் ரைட் சைட்ல பால் காத்துல பறந்து போகுது. அதை ஓடி போய் பிடிக்கிறதுக்காக நம்ம குல்தீப் யாதவ் போறாரு. ஆனா அவரால் பிடிக்க முடியல. அதுக்கப்புறம் குல்தீப் யாதவ் பாலை மாத்தி போடுறாரு. அதே மாதிரி அதே ஷாட் அடிக்கிறாரு kanewilliamson. அந்த கேட்ச் அழகா லட்டு மாதிரி நம்ம குல்தீப் யாதவ் கையில சிக்கிருது. 11 ரன்னுல அவுட் ஆகி kanewilliamson வெளியே போயிடுறாரு. ஆனா இந்த rachinravindra இருந்ததுனால 10 ஓவர்ல 70 ரன்னுங்க நியூசிலாந்து. அந்த அளவுக்கு rachinravindra hardikpandya ஓவரையும் முகமது சமி ஓவரையும் புட்டு பயங்கரமா வெளுக்கிறாரு. rachinravindra கடைசியா அவுட் ஆகும்போது 37 ரன்னுங்க. இப்போ நியூசிலாந்து வந்து 75 ரன் அடிச்சிருக்காங்க. 3 விக்கெட் விழுந்திருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் நியூசிலாந்து பேட்டிங் விளையாண்டுட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னைக்கு மேட்ச்ல யாரு கப்ப ஜெயிக்கிறாங்கன்னு. நியூசிலாந்தை குறைச்சே மதிப்பிட முடியாதுங்க. 4 ஸ்பின்னர் இருக்காங்க. அதுக்கப்புறம் சாண்ட்னர் பயங்கரமான கேப்டன்சி. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கு இந்தியா தான் கப்பை ஜெயிக்கணும் அப்படின்னு சுப்மன் கில் எல்லாம் நம்மளுக்கு இந்தியன் ஃபேன்ஸ்க்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் ஜெயிக்கிறாங்க.